ஹலோ நண்பா, இன்றைக்கி வந்து தந்தை பெரியார் அவரோட 146வது பிறந்த நாள். ஸோ அதுக்கு வந்து நம்ம Thalapathy Vijay அவர்கள் சென்னையில் இருக்க பெரியார் திடலில் போய் அவரோட உருவ சிலைக்கு வந்து மாலை வந்து போட்டிருக்காரு. மாலை அணிவிச்சு அவருக்கு வந்து பிறந்தநாள், அவரோட 146வது பிறந்த நாள் இன்னைக்கு. ஸோ அதுக்கு வந்து நம்ம Thalapathy Vijay சென்னையில் இருக்க அந்த பெரியார் திடல் இருக்குல்ல, அங்கே அவரோட சிலை இருக்கும்ல, அதுக்கு வந்து போய் மாலை போட்டிருக்காரு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவாக ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த வீடியோவை இப்போ நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ட்விட்டரில் வந்து அவரை வந்து இந்த மாதிரி சாதி மதம் அந்த மாதிரி இருந்த தமிழ் மக்களிடையே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அடிப்படை கோட்பாட்டை வந்து புகுத்தி தமிழக மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி பகுத்தறிவு பகலவன், சமூக சீர்திருத்தவாதி என போற்றப்படும் நம்ம தந்தை பெரியாரை வந்து அவரோட பிறந்த நாளையொட்டி அவரை நம்ம இன்று போற்றுவோம். சமத்துவம், சமூக நீதி, சம உரிமை என்ற இந்த மாதிரி கொள்கைகளில் வந்து நம்ம பயணிப்போம், அப்படி உறுதியேற்போம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ட்விட்டரில் வந்து ஒரு ட்வீட்டாகவே போட்டிருக்காரு. ஸோ இது வந்து பயங்கரமான சம்பவமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு விஷயம், நரேந்திர மோடி அவர்களோட பிறந்த நாளும் சரி, இது நம்ம பெரியாரோட பிறந்த நாளும் சரி, இது ரெண்டுத்தில் எதுக்கு இவர் போடுவார் ட்வீட்டு, இப்படி போட்டால் அப்படி சொல்லலாம், அப்படி போட்டால் இப்படி சொல்லலாம்னு சொல்லி ரெண்டு இதுவும் காத்துட்டு இருந்தாங்க. நம்ம தளபதி நேராக இப்படி ஒன்று பண்ணி விட்டார். ரெண்டுமே போடுவார்னு நேற்று நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அந்த மாதிரி இன்றைக்கி ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு விஷ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெரியார் அவர்களுக்கு போய் அவரோட போய் வந்து ஒரு மாலை அணிவிச்சது வந்து சூப்பரான விஷயமா இருக்குது. தளபதி அந்த ஒவ்வொரு பால்லையும் அந்த சிக்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. பார்ப்போம் அடுத்து அவரோட மூவ் எப்போ இருக்கும்னு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you நண்பா.